Welcome to YASHU audio YouTube channel Chinnalaganpatti marambadi. இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான். இது வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டெக்னீஷியனாக இருக்கட்டும், மற்ற கஸ்டமர் வாங்குறவங்களாக இருக்கட்டும், சரிங்களா? அவங்களுக்காக இந்த ஒரு சின்ன பதிவு. இந்த பதிவு என்ன அப்படின்னா பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொரு கஸ்டமர் வந்து இந்த மாதிரி பனானா ஜாக் கேட்குறாங்க. இதில் வந்து ஒரு சின்ன பிரச்சனை என்ன அப்படின்னா, இப்போ நம்ம வந்துட்டு இந்த பனானா ஜாக்கெட்டு வந்து நம்ம இந்த மாதிரி இந்த மாதிரி ஹோல்ஸில் சொருகிறப்ப, சரிங்களா, இந்த மாதிரி சொருகிறப்ப பின்னாடி இந்த சைடு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபுல்லாக மேலே அப்படி இல்லை கீழே இந்த மாதிரி நம்ம டைட்டு வைக்கிறப்ப உங்களுக்கு வந்து பாடியில் டச் ஆகும். நீங்கள் கஸ்டமர் வந்து டெக்னீஷியன் போட்டு கொடுத்துட்றாங்க. பட் ஆனால் அந்த கேப்பு இரு அந்த கேப்புக்கு வந்து நம்ம வந்து தனியாக வந்து நம்ம ஸ்லீவ் போடுறோம். ஸ்லீவ் போட்டாலுமே நாளடைவில் வந்து என்ன ஆகும் அப்படின்னா, கஸ்டமர் ரிமூவ் பண்ணால் திருப்பி சேஞ்ச் பண்ணுறப்ப அந்த இப்படி ஏதாவது ஒரு மூமெண்ட் ஆகிறப்ப உங்களுக்கு வந்து இதில் வந்து அந்த ஸ்லீவானது கட் ஆயிருச்சு அப்படின்னா உங்களுக்கு பட் வந்து சப்பூபர் அடி ஆகும். அப்படி இல்லைன்னா ஃபெட்டு கம்ப்ளைண்ட் ஆகும், ரெண்டுலேயுமே கம்ப்ளைண்ட் ஆகும், சரிங்களா? அதுக்காக நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி போட்டு கொடுத்துட்றாங்க நிறைய பேர். இருந்தாலும் இது லைஃப் வருமா அப்படின்றது வந்து தெரியலை. ஏதாவது சின்ன இஷ்யூஸ் அதாவது ஆகிறதுக்கு முன்னாடி நான் வந்து உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு டெமோவாக சொல்கிறேன். வேறு மாதிரி நம்ம ஒன்று பிளான் பண்ணியிருக்கோம். அதுக்காக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இதை வந்து நான் இப்போ நான் வந்து கஸ்டமர்களுக்கு வந்து நான் இதை போட்டு தரதில்லை. ஏன்னா நான் எனக்கு ஆர்டர் கொடுக்குற கஸ்டமருக்கு எல்லாத்துக்குமே வந்து நான் இதை வந்து இந்த பனானா சாக்கெட் நான் பண்ணுறது கிடையாது. அதுக்காக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நம்ம இந்த மாதிரி எடுத்துகிறோம், சரிங்களா? இந்த மாதிரி எடுக்கிறப்ப உங்களுக்கு வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக ரொம்ப கரெக்டாக நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிடலாம். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இது கரெக்டாக ஃபி ஃபிட்டிங் ஆகுது, சரிங்களா? இது எப்படின்றத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இப்போ இதில் ஒரு சின்னதாக ஒரு காடி மாதிரி கொடுத்துருக்காங்களா, சரிங்களா? பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த காடி வந்து கரெக்டாக இப்போ இந்த ஹோல்ஸில் இங்கே பாருங்கள், இந்த ஹோல்ஸில் இப்போ நீங்கள் வைக்கிறீங்க. வைக்கிறப்ப பாருங்கள் கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகிடுது, சரிங்களா? உங்களுக்கு சரியாக இந்த இதில் கேபினெட்டில் எல்லாமே ஃபிக்ஸ் ஆகிடுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேபினெட்டை தாண்டி, சரிங்களா, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லா காமிக்கிறேன் பாருங்கள். கேபினெட்டை தாண்டி ஒரு உங்களுக்கு ஒரு மூணு எம்எம் வந்து வெளியில் வந்துடுது, சரிங்களா? மூணு எம்எம் வெளியே வந்துடுது. இப்போ பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், ஒரு மூணு எம்எம் மூணு எம்எம் தள்ளி உங்களுக்கு வந்து வந்துடுது, சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இதோட கேப்பு, இன்னொரு கேப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த கேப் நீங்கள் போடுறப்ப பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து கவர் ஆயிரும். கவர் ஆகிறப்ப உங்களுக்கு வந்து பாடியில் எந்த ஒரு டச்சும் ஆகாது. நீங்கள் கஸ்டமர் நீங்கள் எப்படி நீங்கள் எது பண்ணாலும் உங்களுக்கு பிரச்சனை வராது. அதுக்காக பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்க்ரூ போட்டுரும், சரிங்களா?
இந்த மாதிரி ஸ்க்ரூ போட்டுறோம். இந்த மாதிரி ஸ்க்ரூ போடுறப்ப இந்த பாடியானது இந்த கவரில் தான் உங்களுக்கு டச் ஆகுமே ஒழிஞ்சு உங்களுக்கு வந்து இந்த பாடியில் ஆட்டம் ஆட்டக்கூடாது மாமா. ம் அப்படி இப்படி. ஏன்னா வீடியோ வந்து எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு ஸ்டாண்ட் இல்லை ப்ரோ, சரிங்களா? கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நம்ம கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸை வச்சு தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். கொஞ்சம் ஆட்டாமல் அப்படியே எப்படி மாமா. இப்போ பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி நம்ம டைட் பண்ணிடுறோம். டைட் பண்ணுறப்போ உங்களுக்கு நீங்கள் எங்கிட்டு தான் நீங்கள் ஆட்டினாலும் செஞ்சாலும் உங்களுக்கு இதோட இதுதான் போய் இடிக்குமே ஒழிஞ்சு உங்களுக்கு இந்த நம்ம கொடுக்குற இன்புட் ஆனது வந்து இங்கே எங்கேயுமே இடிக்காது. இங்கே பாருங்கள், நீங்கள் எவ்வளோ தான் நீங்கள் செக் பண்ணாலும் உங்களுக்கு வந்து இந்த பாடி தான் உங்களுக்கு போய் அடிக்குமோன்னு ஒழிஞ்சு உங்களுக்கு இந்த இந்த கிரவுண்டு வந்து உங்களுக்கு டச் ஆகாது. அதுக்குமே பார்த்தீங்கன்னா பின் டைப் நம்ம கொடுத்துறோம் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி இருக்கும், சரிங்களா? இதை நம்ம வந்து இதில் கேபிள் போட்டுட்டு உள்ளே வந்து ஃபிட் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே பேக் சைடில் வந்து நீங்கள் அப்படியே நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த இந்த கனெக்டரை வந்துட்டு நீங்கள் டைரெக்டாக இப்படி நீங்கள் கனெக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் வந்து பெனிஃபிட்டாக இருக்கும். கஸ்டமர் வந்து எடுக்கிறதுக்கும் மாட்டுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதுலேயுமே வந்து நம்ம அந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். இதுலேயுமே கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஆனால் இருந்தாலும் இதை காட்டிலும் இந்த பனானா சாக்கெட்டை காட்டிலும் இது வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் ஃப்யூச்சரில் வராது, சரிங்களா? இந்த மாதிரி போடுறப்ப கரெக்டாக உங்களுக்கு வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி உங்களுக்கு வந்து கரெக்டாக லாக் ஆகும். இதேமே இந்த இந்த கேப் போட்டோம் அப்படின்னா இந்த கேப்பு இதோட போய் ஜாயிண்ட் ஆகிக்கும். உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனால் இதே தான் இந்த பனானா சாக்கெட் போடுறப்ப உங்களுக்கு பாருங்கள் இப்படி கேப் இருக்கும். நீங்கள் அந்த இந்த கப்பு கொடுத்தாலும் உங்களுக்கு நீங்கள் எப்படி நீங்கள் செக் பண்ணாலும் இந்த பாடியில் போய் இடிக்கும். நீங்கள் இந்த கேப் போட்டிங்கனாலும் இதில் தான் உங்களுக்கு இந்த இந்த பாடியான இதில் தான் உங்களுக்கு கவர் ஆகணும்னு ஒழிஞ்சு இந்த கவர் வந்து இந்த ஹோல்ஸ் வந்து மேலேயும் கீழே ஆடிட்டு தான் இருக்கும். நீங்கள் என்ன தான் நீங்கள் இந்த மாதிரி சிலிவு போட்டாலும் கூட உங்களுக்கு வந்து கம்ப்ளைண்ட் ஆகும். அதனால் நான் இப்போ வந்து என்னோடய கஸ்டமர்களுக்கு எல்லாம் இந்த மாதிரி பனானா சாக்கெட் தான் நான் போட்டு கொடுத்துட்ருக்கேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ரெண்டாவது நல்லாவும் இருக்குது, சரிங்களா? இந்த தகவல் வந்து உங்களுக்கு தரணும்னு நினச்சேன். நல்லபடியாக உங்களுக்கு நான் காமிச்சிட்டேன், சரிங்களா? இது பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணி லைக் பண்ணுங்கள், சரிங்களா? நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.